தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சமய பங்களிப்பினையும் தாண்டி சமுதாய வேட்கையில் மிளிரும் டீம் டிஎஸ்கே டத்தோ ந சிவகுமாரின் வெற்றி பாதை. டீம் டிஎஸ்கே என்று மலேசியர்களால் அன்புடன் அழைக்கப்படும் பெர்சத்துவான் டினாமிக் சினார் காசி டத்தோ ந சிவகுமார் அவர்களின் சமுதாய நல பயணத்திற்கு வித்திடப்பட்ட சிறப்பானதொரு இயக்கம். பல ஆண்டுகளாக இலைமறைக்காயாக பல சமூக சேவைகளையும் புரிந்து வரும் டத்தோ ந சிவகுமார் கோவிட் காலகட்டத்தில் நம் சமுதாய மக்களின் பரிதவிப்பினை நேரில் கண்டு அவர்களை அரவணைக்கும் வண்ணம் பல உதவி திட்டங்களை மக்களுக்கு நல்கினார். ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நம் இந்திய சமுதாயத்துடன் நல்லதொரு தொடர்பை வலுப்படுத்த டீம் டிஎஸ்கே இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. சமூக நலன் என உதவி திட்டங்கள் மட்டுமின்றி சமயம், விளையாட்டு, சுகாதாரம் என பல பிரிவுகளில் தன் சேவையை டத்தோ சிவகுமார் ஒளிரச் செய்கிறார். இரண்டு ஆண்டுகள் தேவார வகுப்பை நடத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட தேசிய அளவிலான தேவார போட்டியையும் நடத்தினார். மாணவர்களிடையே விளையாட்டு ஆர்வத்தையும் ஊக்குவிக்க காற்பந்து வகுப்பையும் நடத்தினார். நம் சமுதாயத்தில் சுகாதார உடல்நலம் என்றால் மெத்தன போக்கினை கடைபிடிக்கின்றார்கள் என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாதமும் இலவச பல் பரிசோதனையை நடத்தி வருகிறார் டத்தோ ந சிவகுமார். இந்த இலவச பல் பரிசோதனையில் பலர் கலந்து கொண்டு பல நன்மைகளை அடைந்து வருகின்றனர். டத்தோ ந சிவகுமார் அவர்கள் பல் மருத்துவம் தொடர்பான தகவல்களுக்கு விளக்கம் அளிக்கிறார்.
இல்லை அந்த பல் என்பது ஒரு பல்லு தான் நினைக்கிறாங்களா, இல்லை அந்த பல் என்பது ஒரு சாப்பிட்றதுக்கு தான் நினைக்கிறாங்களா, இல்லை கடிக்கிறதுக்கு தான் நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் பல் என்பது ரொம்ப முக்கியம். பல் மூலியமாக பல பிரச்சனைகள் வருது தெரிஞ்சோட இதை நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் பார்க்கணும், இதை நீங்கள் புரிஞ்சுங்க. பல் என்பது முக்கியம். அந்த வாய்ப்பு நாங்கள் கொடுக்கறதுல வந்து எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்களா, டிஎஸ்கே ஹெல்த் பீரோ சொல்லிட்டு நாங்கள் டிஎஸ்கே டென்டல் கேர் சர்வீஸ் சொல்லிட்டு ஒன்பதாம் மாதம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இருபது இருபத்தொன்னுல ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி வந்து மூணு வருஷமாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது நாலாவது வருஷம் வரப்போகுது. மூணு வருஷம் இல்லை, நாலாவது வருஷம். ஏன்னா இருபத்தொன்னில் ஆரம்பிச்சுட்டு இவ்வளோ நாள் வீடியோ செய்யாதவர் இன்றைக்கி ஏன் வீடியோ செய்கிறீங்கன்னு சொல்லி சில பேர் கேட்பீங்க. அப்படி இருக்கிற தமிழ் நேசன் செய்தியாளர்கள் தான் இந்த நன்றியை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க தான் வந்து நீங்கள் ஒரு நல்ல நிகழ்ச்சி செய்கிறீங்க, இதை ஏன் நீங்கள் வந்து இதை பற்றி பேச மாட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷமாக என்னை துரத்தி துரத்தி இன்றைக்கி என்னோட இதை வாங்கிட்டு இன்றைக்கி அந்த இதுக்கு வந்திருக்காங்க.
இந்த நேச்சர் வந்து கண்டிப்பாக வந்து நான் அந்த அவர் டாக்டர் திரு அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவரோட மாமனாரோட பேரில், அதாவது in memory of the Tan Sri Mahalingam dental care service சொல்லிட்டு இதை ஆரம்பித்தோம். ஏன்னா அவர் தான் வந்து என்னை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஏழாம் மாதம் நோக்கில் வந்து என்னை சந்திச்சுட்டு, நீங்கள் செய்கிற சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பங்கு இந்த சொசைட்டிக்கும் இல்லை இந்த இங்கே நம்மளோட சேர்ந்தவங்க இனத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அவர் வந்து நீங்கள் இந்த நேச்சரை எடுத்து நடத்துங்க, இது ஒரு ஃப்ரீ டென்டல் கேர், என்னெல்லாம் முடிஞ்ச ஒரு ஸ்கேலிங் ஃபீலிங் இந்த மாதிரி இதை செய்யுங்க. ஏன்னா டென்டல் என்பது ரொம்ப முக்கியம். அது முக்கியவாசி நம்ம தமிழ் ஸ்கூலுக்கு இவங்களுக்கெல்லாம் கொண்டு போங்க, ஏன்னா உங்களால் முடியும்னு சொல்லி எங்கள் டீம்கிட்ட பற்றி அது என்னோட கலந்து பேசி இதை ஆரம்பிச்சுட்டு அவர் கொடுத்த ஒரு உற்சாகம், அவர் கொடுத்த ஒரு நம்பிக்கையில் இந்த நேச்சர் ஆரம்பித்தோம். அதுதான் இந்த மூணு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு பேஷண்ட், அந்த முந்நூறு பேர் இந்த நேச்சரில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க யார்கிட்டையுமே நாங்கள் வந்து காசு எதுவும் எதிர்பார்க்கல, எந்த காசும் நாங்கள் வாங்கினதில்ல. இது ஃப்ரீ சர்வீஸ் தான். இந்த ஃப்ரீ சர்வீஸ் என்பது என்னென்ன சர்வீஸ் நம்ம கொடுக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் மாதம் மாதம் இங்கே நாங்கள் செய்கிற போஸ்டரில் வந்து எந்த டேட்டில் நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த டேட்டை நாங்கள் பப்ளிக்கு தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு வந்த இதில் வந்து சந்தோஷமான விஷயம், ஏன்னா நாங்கள் ஒரு நல்ல ஒரு சேவை கொடுக்குறோம். அது டாக்டர் திரு மூலியமாக அந்த சேவை செஞ்சிட்ருக்கோம். அதே நேரத்தில் இதில் சில பேர்கள் நன்மை அடைஞ்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு நேச்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது பேர் இன்னைக்கு வந்திருந்தாங்க. அதில் எல்லா வயதானவர்கள், அவங்களுக்கு அந்த ஒரு அக்கறை இருக்குது. சரி, இந்த வயதானாலும் நம்ம நம்ம பல்லை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அக்கறை இருக்கிற நேரத்தில் அவங்க வந்தாங்க. போகும்போது சந்தோஷமாக தான் போகிறாங்க. ஏன்னா சில பேருக்கு தி கான் பி எஃபர்ட் சொல்லுவோமே, அதே நேரத்தில் குறைவான காசு இது குறைஞ்ச இருக்கிறனால தான் அவங்க அந்த இதுக்கு எங்களோட கலந்துக்கிட்டாங்க. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ் ஸ்கூலில் அவ்வளோ ஸ்கூலை நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம். அதில் வந்த வேகத்துக்கு வந்து வராங்க, அப்புறமா அது அப்படியே போயிடுறாங்க. எங்களோட டீம் சரி யாரும் சரி தமிழ் ஸ்கூலுக்கு தான் அந்த வாய்ப்பு கொடுக்கணும் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா தமிழ் ஸ்கூலில் இருக்க பிள்ளைங்கள் சில பேர் வந்து இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் அது கட்டுற கொஞ்சம் கஷ்டப்பட்டாட அவங்களுக்கு நாங்கள் செய்ய ரொம்ப ஆசைப்படுறோம். அடுத்த இதில் வந்தால் கண்டிப்பாக எங்கள் தொடர்பு பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் போஸ்டர் மூலியமாக உங்களை எல்லாத்தையும் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அப்படி இருந்தால் நீங்களும் வாங்க. இதே நேரத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம் நாங்கள் என்ன செய்கிறோம் கேட்குறவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் செஞ்சது தான் இருக்கோம், எங்களால் முடிஞ்சது நாங்கள் செஞ்சது தான் இருக்கோம். அதே நேரத்தில் சில நல்ல குணம் இருக்க, இந்த டாக்டர் திரு மாதிரி நல்ல குணம் இருக்கிறவங்களாம் எங்கள்கிட்ட இருக்க நல்ல குணத்தை பார்த்து எங்களால் ஒரு நல்ல சேவை செய்ய முடியும்னு சொல்லி நினச்சி இந்த பொறுப்பை எங்கள்கிட்ட கொடுத்தனால அவருக்கு இந்த நேரத்தை நன்றி சொல்கிறேன்.
வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து யாருமே கிடைஞ்சா இந்த வாய்ப்பை பயன் பண்ணிங்க. வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம், ஆனால் அது கொடுத்தா நீங்கள் பயன் பண்ணுவீங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம இனம் சேர்ந்தவர்கள் தமிழர்கள் உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. முடிஞ்சால் அடுத்த அப்பாயின்மெண்ட் இதில் கஷ்டப்பட்டீங்களா, இது கஷ்டப்படுறதுக்கு வாங்க. ஏன்னா சும்மாவே வந்து இவன் என்ன செய்யறான்னு சொல்லி பார்க்கறது வந்துடாதீங்க. கஷ்டப்படுற யாராக இருந்தால் விட அடுத்த அப்பாயின்மெண்ட் மூலியமாக நாங்கள் வந்து போஸ்டர் மூலியமாக தெரிவிக்கப்படுவோம். அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாங்க எங்க தொடர்பு பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்லாட் இந்த அடுத்த மாதத்து ஸ்லாட் இல்லாமல் இருந்தாலும் அதுக்கு அடுத்த மாதம் ஸ்லாட்லேயும் நாங்கள் உங்களை போட்டுருவோம். அதனால் வாய்ப்பை பிரயோஜனம் பண்ணுங்க. ஏன்னா வாய்ப்பு என்பது கிடைக்கிறது கஷ்டம். வாய்ப்பு கொடுத்தா அதை நீங்கள்லாம் பயன் பண்ணிங்கன்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். இப்போ எவ்ரி மந்த் நாங்கள் செய்ய போது இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் மூலியமாக கொடுத்துருவோம். ஒரு ஐந்து ஐந்து ஆளுங்களோட ஃபோன் நம்பர் கொடுப்போம். அந்த ஃபோன் நம்பர் மூலியமாக நாங்கள் போஸ்டர் செஞ்சு எல்லா இடத்துக்கும் வெளியாக்குவோம். அந்த ஃபோன் போஸ்டர் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு தொடர்பு பண்ணால் அவங்க ஒரு வாட்ஸ்அப் மூலியமாக உங்களை கான்டாக்ட் பண்ணி அதில் சில முக்கியமான ஒரு பத்து கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்தோன்னே அவங்க வந்து நீங்கள் எப் எப்போ அடுத்த அப்பாயின்மெண்ட்டுக்கு வரீங்க சொல்லிட்டு உங்களை தொடர்பு பண்ணுவாங்க. ஆனால் வர காலகட்டத்தில் வந்து வாட்ஸ்அப் மூலியமாக சரி, இல்லை வெப் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒன்று கொண்டு வர போகிறோம். அதுமாரி யாராக இருந்தால் இந்த போஸ்டரை பார்த்தோன்னா அந்த லிங்கை தட்டணுன்னா அந்த வெப்பில் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுன்னு அந்த ரிஜிஸ்டர் மூலியமாக அதில் யார் வந்து இந்த அப்பாயின்மெண்ட்டுக்கும் இல்லை அடுத்த அப்பாயின்மெண்ட்டுக்கு வரக்கு தகுதிப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து நாங்கள் நேரடியாக தொடர்பு பண்ணி எங்கே வரணும் அங்கே அதை தெரிவித்துக் கொள்வோம். அந்த மூலியமாக தாங்க நாங்கள் வந்து பொதுமக்களை வந்து போய் சந்திக்கோம். நீங்கள் பாருங்கள், நம்ம தமிழர்களுக்கும் சரி நம்ம இந்தியர்களுக்கும் சரி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இவங்க இந்த திட்டத்தை பயன்படுறது ரொம்ப குறைவு. அது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். ஏன்னா ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு சீனர் ஒரு இந்த போஸ்டரை பார்த்து என் டீம் மூலியமாக கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த இந்த கிளினிக் வந்தார். அந்த அவர் வந்தவர்களுக்கு வந்து அவருக்கு வந்து அவர் பல் சைட்டில் வந்து கேன்சல் சொல்லிட்டு ஒரு இது கண்டுபிடிச்சாங்க. அந்த நேரத்தில் டாக்டர் எனக்கு ஃபோன் அடித்து பேசினா, நான் டாக்டர் என்னாச்சும் செய்வோம், இதில் என்ன இருக்குது பார்த்து என்னாச்சும் செஞ்சுருவோம் சொல்லிட்டு டாக்டரு நேரடியாக மருத்துவர் இதுக்கு கால் பண்ணி அது யூகேஎம்க்கு மூலியமாக கால் பண்ணி இவர்கிட்ட இது இருந்து எங்களால் முடிஞ்ச சக்தியில் எல்லாத்துக்கும் கால் பண்ணி பேசி அவருக்கு உண்டான அந்த கேன்சர் இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்போ பல்வலியிலும் கேன்சர் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ தான் தெரியுது. அதனால ஒரு நல்ல விஷயம், அது இலவசமாக தான் நாங்கள் செஞ்சோம். அதே நேரத்தில் மற்றவருக்கு எண்ணத்தில் இருக்கவங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வராங்க. ஆனால் நம்மள்கிட்ட சேர்ந்தவர்கள் தான் குறைவான பங்கு இருக்கு. இது எவ்வளோ முக்கியம், இல்லை அந்த பல் என்பது ஒரு பல்லு தான் நினைக்கிறாங்களா, இல்லை அந்த பல் என்பது ஒரு சாப்பிட்றதுக்கு தான் நினைக்கிறாங்களா, இல்லை கடிக்கிறதுக்கு தான் நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் பல் என்பது ரொம்ப முக்கியம்.
பல் மூலியமாக பல பிரச்சனைகள் வருது தெரிஞ்சோட இதை நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் பார்க்கணும், இதை நீங்கள் புரிஞ்சுங்க. பல் என்பது முக்கியம். அந்த வாய்ப்பு நாங்கள் கொடுக்கறதுல வந்து கஷ்டப்படுறவங்க, நல்லா கேட்டுங்க, கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தால் விட நீங்கள் தயவு செஞ்சு எங்கள் வாய்ப்பை நல்லா பயன் பண்ணிடுங்க.
தோற்றுவித்த இயக்கத்தை ஓங்கச் செய்தும் பல சிறப்பம்சங்களை மக்களுக்கு செய்து வரும் டத்தோ சிவகுமார் திரைக்கு பின்னால் நின்று தன்னை வெளிப்படுத்தும் தன்மை இல்லாது செயல்படுகிறார். விவேகானந்தரின் சிந்தனைக்கு ஒப்ப இளைஞர் படை வேங்கை கொண்டு புரட்சி பயணத்தில் நம் இந்திய சமுதாயத்தை அரவணைத்து இட்டுச் செல்லும் தன்மையை புகழாரம் சூட்டும் வகையில் தமிழ் நேசன் யூடியூப் சேனல் டத்தோ சிவகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
வணக்கம், என் பேர் ஜோதி. டிஎஸ்கே வந்திருக்கோம் டென்டலுக்கு. டத்தோ சிவகுமாரோட program very good. Thank you for this program. ரொம்ப நன்றி ஐயா.
ஹலோ, வணக்கம். என் பேர் சரோஜா. டிஎஸ்கே மூலிமா இங்கே டென்டல் வந்தோம். பல்லு ஓட்டை அடைச்சாங்க. ஓகே, ரொம்ப நன்றி. அவர் டத்தோ சிவகுமாருக்கு இந்த வேலையில் நன்றி சொல்கிறேன்.
ம் வணக்கம், என் பேர் பாலரோகிணி. நான் இந்த மாதிரி ஏ டிஎஸ் இதுலேருந்து வந்து பல்லு செய்ய வந்திருக்கேன். டாக்டர் சிவகுமார் பல்லு நான் வந்து கட்டியிருக்கேன், வந்து செஞ்சுருக்கேன் பல்லு. இப்போ இப்போதைக்கு ஓகேவாக இருக்குது. டாக்டருக்கு ஒரு நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.